கோவை பங்கஜா மில் சாலையில் உள்ள ஜெம் மருத்துவமனையில் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு பெருங்குடல் புற்றுநோய் ஆதரவு குழு மற்றும் சிறப்பு உதவி எண் அறிமுகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் அறிமுகம் செய்து வைத்தார். 2025ஆம் ஆண்டின் உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு லேப்ராஸ்கோபி துறையில் உலக அளவில் தனித்துவம் கொண்ட மையமாகவும் வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகளுக்கான நவீன தீர்வுகளை வழங்கக்கூடிய இந்தியாவின் முன்னணி சிறப்பு மருத்துவமனைகளில் ஒன்றாக உள்ள கோவை ஜெம் மருத்துவமனை சார்பாக பெருங்குடல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டோருக்கான பிரத்யேக ஆதரவு குழு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் தொடர்பான நம்பகத்தன்மையான தகவல்களை பெற சிறப்பு உதவி எண் இன்று அறிமுகம் செய்யப்பட்டது. இது சம்பந்தமாக தகவல்களை பெற பொதுமக்கள் 9994901000 என்ற எண்ணை அழைக்கலாம் என கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் அறிமுகம் செய்து வைத்து தெரிவித்தார். மேலும் இதுகுறித்து ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் சி பழனிவேலு, தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் பிரவீன்ராஜ், பெருங்குடல் அறுவை சிகிச்சை தலைவர் டாக்டர் ராஜபாண்டியன் ஆகியோர் பொதுமக்கள் மத்தியில் கூறியதாவது: பெருங்குடல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு ஜெம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இந்த நோயை வென்ற மக்களுடன் இணைந்து இந்த ஆதரவு குழு உருவாக்கப்பட்டுள்ளது. இதனால் இவ்வித புற்றுநோய் குறித்தும் அதன் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்தும் ஒருவர் எளிதில் அறிந்து கொள்ள முடியும். இந்த குழு மூலம் இந்த நோய்க்கான சிகிச்சை பெறுபவர்களுக்கு மன ஆதரவையும் சரியான தகவல்களையும் நம்பிக்கையையும் வழங்குவது மட்டுமே இதன் முக்கிய குறிக்கோள் என்று தெரிவித்தனர். அதேபோல பெருங்குடல் புற்றுநோய் சிறப்பு உதவியின் மூலம் இந்த வகை புற்றுநோயின் தடுப்பு நடவடிக்கைகள், இதற்கான பரிசோதனை, சிகிச்சை வழிமுறைகள், சிகிச்சைக்கு பிந்தைய பராமரிப்பு மற்றும் உளவியல் ஆதரவு குறித்த வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட உள்ளது என்றும் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.